Hello friends, Namaste. Welcome to our channel hindi la Pesalam. நாம் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசலாம், இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நம்ம day to day லைஃப்பில் இந்த கேள்வி இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. அந்த அளவுக்கு முக்கியமான கேள்வி. எல்லாத்தையும் நம்ம கேட்போம்ல, நீ எங்கே இருக்க? வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணாலும் நம்ம அதுதான் கேட்போம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபோன் பண்ணாலும் நம்ம அதான் கேட்போம், நீ எங்கே இருக்க? இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? நீ எங்கே இருக்க? இதை ஹிந்தியில் தும் கஹா ஹோ, தும் கஹா ஹோ அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா தும் கிதர் ஹோ அப்படின்னு சொல்லலாம். தும் அப்படின்னா நீ, கஹா அல்லது கிதர் அப்படின்னா எங்கே, ஹோ அப்படின்னா இருக்கிறாய். தும் கஹா ஹோ அப்படின்னா நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லணும். இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட், நீ எங்கே இருந்த கேட்போம் இல்லையா? நேற்று நான் ஃபோன் போட்டேன், நீ எடுக்கலை, நீ எங்கே இருந்த, இந்த மாதிரி பேசுவோம்ல. நீ எங்கே இருந்த, இதை ஹிந்தியில் தும் கஹான் தே அப்படின்னு சொல்லணும். தும் கஹான் தே அல்லது தும் கிதர் தே அப்படின்னு சொல்லணும். தும் கஹா ஹோ அப்படின்னா நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இதில் ஹோக்கு பதிலாக தே போட்டோன்னா நீ எங்கே இருந்த அப்படின்னு மாறும். ஸோ நீ எங்கே இருந்தாய் அப்படின்றத தும் கஹா தே அப்படின்னு சொல்லணும். அடுத்து வர்ற சென்டென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு சென்டென்ஸ் தான். யாரை பார்த்தாலும் நீங்கள் கேட்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேள்வி தான். வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்க, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பார்க்க போகிறீங்க, புதுசாக ஒரு நபரை மீட் பண்ணுறீங்க, இந்த கேள்வியை நீங்கள் யார்கிட்ட வேணால் கேட்கலாம். அது என்ன கேள்வி? நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கீங்களா, நீ எப்படி இருக்க கேட்போம் இல்லையா? இதை ஹிந்தியில் தும் கைசே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கைசே அப்படின்னா எப்படி. ப்ரெசன்ட் டென்ஸில் தும் வந்தாலே நம்ம ஹோ அப்படின்னு தான் முடிக்கணும். தும் கைசே ஹோ அப்படின்னு தான் சொல்லணும். தும் கைசே ஹை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ நீ எப்படி இருக்க அப்படின்னா தும் கைசே ஹோ. அடுத்து நம்ம கற்றுக்க போகிறது ரொம்பவே முக்கியமான கேள்வி. இதை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. வாட்ஸ்அப்பில் நம்ம போனாலே இந்த கேள்வியை நம்ம கண்டிப்பாக கேட்போம். எப்படி கேட்போம்? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கு ஹிந்தியில் தும் கியா கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும்.
தும் கியா கர் ரகா ஹே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தும் வந்தாலே ரஹே ஹோ அப்படி தான் முடியணும். ஸோ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா தும் கியா கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது நம்மளை பற்றி மட்டும்தான் பேசுவோமா? சான்ஸே இல்லை. எல்லாரை பற்றியும் பேசுவோம் இல்லையா? அதில் ஒரு முக்கியமான கேள்வி, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் கேட்போம் இல்லையா? அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி தான் நம்ம நிறையா பேசுவோம். ஸோ அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான், இதை ஹிந்தியில் வஹ் கியா கர் ரகா ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அவன், கியா அப்படின்னா என்ன, கர் ரகா ஹே அப்படின்னா பண்ணி கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான், இதை ஹிந்தியில் வஹ் கியா கர் ரகா ஹே அப்படின்னு சொல்லணும். இதே ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, வஹ் கியா கர் ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ரொம்ப டயர்டாக இருந்தது, நான் ரொம்ப லேட்டாக எந்திரிச்சேன் சொல்லுவோம் இல்லையா? நான் தாமதமாக எழுந்தேன். இதை ஹிந்தியில் மே தேர் சே உட்கயா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், தேர் சே அப்படின்னா தாமதமாக, எழுந்தேன் பாஸ்ட் டென்ஸ் உட் கயா அப்படின்னு சொல்கிறோம். நான் தாமதமாக எழுந்தேன் அப்படின்னா மே தேர் சே உட்கயா அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதாவது சாப்பிடும்போது நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை ஹிந்தியில் யஹ் ஸ்வாதிஷ்ட் ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் அப்படின்னா இது, ஸ்வாதிஷ்ட் அப்படின்னா டேஸ்ட், ஹே அப்படின்னா இருக்கிறது. யஹ் ஸ்வாதிஷ்ட் ஹே அப்படின்னா இது சுவையாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது அப்படின்னா யஹ் பகுத் ஸ்வாதிஷ்ட் ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்து நம்ம கற்றுக்க போகிற சென்டென்ஸ், நான் ஒன்றுமே சொல்லலப்பா சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஏதாவது சொல்லியிருப்போம், யாராவது கேட்டாங்கன்னா நான் ஒன்றுமே சொல்லலப்பா இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதுக்கு ஹிந்தியில் மேனே குச் நஹி கஹா, மேனே குச் நஹி கஹா அப்படின்னு சொல்லணும். நான் இதை ஹிந்தியில் பாஸ்ட் டென்ஸில் வரும்போது மேனே அப்படின்னு சொல்கிறோம். குச் அப்படின்னா எதுவும், நஹி கஹா அப்படின்னா சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ பாஸ்ட் டென்ஸில் கஹா அப்படின்னு சொல்கிறோம். மேனே குச் நஹி கஹா அப்படின்னா நான் ஒன்றும் சொல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த சென்டென்ஸ் ரொம்பவே முக்கியமான சென்டென்ஸ். எல்லாரையும் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். நம்ம கேட்போம் இல்லையா, உனக்கு என்னதான்ப்பா ஆச்சு கேட்போம்ல, உனக்கு என்ன ஆச்சு? இதை ஹிந்தியில் தும்கோ கியா ஹுவா அப்படின்னு கேட்கணும். தும்கோ அப்படின்னா உனக்கு, என்ன ஆச்சு அப்படின்னா கியா ஹுவா. தும்கோ கியா ஹுவா அப்படின்னா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லணும். இதே வார்த்தையை அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு உஸ்கோ கியா ஹுவா அப்படின்னு கேட்கணும். அவளுக்கு என்ன ஆச்சு, இதை எப்படி கேட்கலாம்? ரொம்பவே சிம்பிளுங்க. அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா உஸ்கி கியா ஹுவா, உஸ்கி கியா ஹுவா அப்படின்னு சொல்லணும். நம்ம பேசும்போது ஒரு விஷயம் புரியலைன்னா இந்த கேள்வியை நம்ம கேட்போம். நீ எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க கேட்போம் இல்லையா, நீ எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? இதை ஹிந்தியில் தும் கிஸ் பாரே மே பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, கிஸ் பாரே மே அப்படின்னா எதை பற்றி அப்படின்னு அர்த்தம். பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னா பேசிக்கொண்டிருக்கிறாய், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னா பேசிக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். தும் கிஸ் பாரே மே பாத் கர் ரஹே ஹோ அப்படின்னா நீ எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகளை உங்களுக்கு நான் ரொம்ப சிம்பிளாகவே சொல்லி கொடுத்துருக்கேன். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத விட நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து நீங்கள் உங்களோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தன்யவாத்.